பெரிய வெற்றி எங்களுடைய கூட்டணிக்கு காத்திருக்கிறது, நான் இத்தனாம் தேதி என்று முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கிறேன் என்று நாளெல்லாம் அறிவித்தார். தேஜஸ்வியினுடைய தோல்விக்கு அவருடைய தந்தையும் தாயும் ஏற்கனவே நாடாண்டதுதான் காரணம். ஒரு மனிதன் மக்களை பற்றி சிந்திக்கின்ற காரணத்தினாலே தான் அறுபதனாயிரம் கோடி வருமானம் தருகின்ற மதுவை பீகாரிலே ஒழித்தார்.
congress ஆல தான் RJD வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, இல்ல ஆர்ஜேடியால congress வந்து பாதிக்கப்பட்டிருக்கா?
விஜயினுடைய நிலை என்ன ஆக போகிறது என்றால், prashant kishore இனுடைய நிலைமை தான் விஜயினுடைய நிலைமை.
என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவுல இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களை வென்றிருக்கிறாங்க. இதற்கு வந்து congress சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுன்னா SIR தான் இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
One man one vote one value என்கிற சிஸ்டம் is wrong என்று நான் சொல்கிறேன். அதன் காரணமாக
Annamalai BJP யில் இருந்தாலும் தனியா ஒரு ட்ராக்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
அப்படித்தான் சொல்லுகிறார்கள்.
அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஓட்டுறாங்க.
ஆனா அண்ணாமலை வந்து தன்னுடைய இன்டெகிரிட்டியை இழந்து விட்டார், நம்பகத்தன்மையை. ஒரு ஆள் எண்ணிக்கையை தவிர இது கட்சிக்குள்ள வலிமை அவர்களுக்கு கிடையாது. ஆகவே அண்ணாமலையெல்லாம் உள்ளே போய் நுழைந்தாலும் எல்லாரும் மொத்தமாக துடை தெரியப்படவர்கள். They will be wiped out from Tamil Nadu politics.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்துடைய தலைவர் திரு pala karuppaiah அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து அவர்கிட்ட நம்ம பேசலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா? பீகார் தேர்தல்லாம் இப்போ பேசுபொருளா மாறி இருக்கு. ரொம்ப பெரிதும் எதிர்பார்த்தாங்க இந்தியா கூட்டணி. பெரிய அளவுல சொல்லிக்கக்கூடிய அளவுல எந்த விதமான இடங்களும் அவங்களுக்கு கிடைக்கல.
தேஜஸ்வியே சொன்னார், பெரிய வெற்றி எங்களுடைய கூட்டணிக்கு காத்திருக்கிறது, நான் இத்தனாம் தேதி என்று முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கிறேன் என்று நாளெல்லாம் அறிவித்தார். எப்பொழுது? தேர்தல் முடிந்த பிறகு அவர் நாளெல்லாம் அறிவித்தார். ஆனால் அவரே வெற்றி பெற்றார் என்று இதழ் சொல்லுகிறது, வெற்றி பெறவில்லை என்று இதழ் சொல்லுகிறது. அவருடைய வெற்றியே இன்றைக்கு ஐயத்திற்கிடமாக செய்தித்தாள்களில் பேசப்படுகின்றன.
மதியம் வரையும் அவரை பின்னடைவு சந்திக்கிறாரு அப்படின்ற மாதிரி சில சுற்றுகள்ல வந்தது.
வெற்றி பெற்றாரா?
வெற்றி பெற்றுவிட்டார்.
ஆகவே வெறும் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இடங்கள் தான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், தேஜஸ்வியினுடைய தோல்விக்கு அவருடைய தந்தையும் தாயும் ஏற்கனவே நாடாண்டதுதான் காரணம். ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்றால், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய காட்டாட்சியை இவர்கள் நடத்தினார்கள். லல்லு பிரசாத்தின் மீது உலகத்தில் இல்லாத ஊழல் புகார் குற்றம் சாட்டப்பட்டது. ரயில்வேயினுடைய இடங்களை எல்லாம், பக்கவாட்டு இடங்களை எல்லாம் அவர் மந்திரியாக இருக்கிற போது விட்டுவிட்டார் என்று வழக்குகள் நடக்கின்றன. சிறைக்கு போகிறார், வருகிறார். அப்பொழுதும் தன்னுடைய மனைவியை அந்த இடத்துல உட்கார வைக்கிறார். மீண்டும் அவர்கள் பாலிலும் மற்றவற்றிலும் பெரிய ஊழல் செய்கிறார்கள். ஆகவே எல்லா நிலைகளிலும் அந்த ஆட்சியை பற்றிய நினைவு இன்னும் மக்களுக்கு மாறவில்லை. மேலும் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு ரெண்டு ஒரு ஜாதிகள் சேர்ந்து அமைத்த ஆட்சி என்கின்ற காரணத்தினால் அந்த ஜாதியினர் வரம்புக்கு மீறி ஆட்டம் போட்டார்கள். தங்களுடைய ஆட்சி வெகு காலத்திற்கு பின்னால் வந்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் வரம்பு மீறி ஆடினார்கள். இவற்றை பற்றிய நினைவுகள் மக்களுக்கு போகவில்லை.
ரெண்டாவது, தேஜஸ்வி நம்ப முடியாத அளவுக்கு வாக்குறுதிகளை கொடுத்தார். அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒருவருக்கு அரசு வேலையை நான் தருவேன் என்று சொன்னால் எப்படி கொடுக்க முடியும்? அரசாங்க வேலை என்பது சில ஆயிரங்கள் மட்டுமே உள்ளது. அது தேர்வுகளின் மூலமாக முடிவு செய்யப்பட வேண்டியது. இதில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் குடும்பங்கள் இருக்கு, அவ்வளவு பேருக்கும் நான் தே அரசு வேலை கொடுப்பேன் என்று சொன்னால், ஏனென்றால் அரசு வேலையினுடைய சம்பளம் ரொம்ப கூடுதலானது, பாதுகாப்பானது. அதை தருகிறேன் என்று சொன்னது மட்டுமல்ல, ஒருத்தருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தருவேன், அதற்கு தருவேன், இதற்கு தருவேன் என்று சொல்லி அள்ளி விட்டார்.
அந்த வாக்குறுதியில் எதுவும் நம்பகமானதா இல்லை.
அந்த வாக்குறுதிகள் ஒரு அளவுக்கு, பொய் என்பது அளவுடையதாக இருந்தால் நம்பப்படுகின்ற நிலை இருக்கும், அளவுக்கு மீறியதாக இருந்தால் அது நம்பப்படுகின்ற நிலைமை ஏற்படாது. ரெண்டாவது, தேஜஸ்வியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கே தயங்கினார் நம்முடைய ராகுல். ஏனென்றால் இவர்களுடைய பழைய ஆட்சி நினைவுக்கு வந்து மீண்டும் நம்முடைய கூட்டணி தோற்கடிக்கப்பட்டு விடக்கூடாதே என்று சொல்லி பெயர் சொல்லாமல் வந்து விட்டால் பார்ப்போம் என்று அவர் நினைத்தார். ஆனால் இவர்கள் நெருக்கடி கொடுத்தார்கள்.
ராகுல் தாமதப்படுத்தியதற்கு அதுதான் காரணம்.
அதுதான் காரணம்.
ஓ
ஏனென்றால் லாலு பிரசாத்தை காப்பாற்றுவதற்காக மன்மோகன் சிங் காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இதற்காகவா congress தோன்றியது என்று சொல்லி அந்த சட்டத்தை வரவிடாமல் செய்தவர் rahul gandhi. ஆகவே அந்த குடும்பம் இந்த நாட்டை மீண்டும் ஆளாது ரொம்ப நல்லது. இருபது ஆண்டுகளாக nithish kumar ஆண்டிருக்கிறார். அவர் ஒரு பொறியாளர், படித்தவர், ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப நேர்மையானவர், அரசியலில் கூர்மையும் அனுபவமும் மிக்கவர். அவருடைய மாபெரும் சிறப்பு சொல்கிறேன், ஒரு மனிதன் மக்களை பற்றி சிந்திக்கின்ற காரணத்தினாலே தான் அறுபதனாயிரம் கோடி வருமானம் தருகின்ற மதுவை பீகாரிலே ஒழித்தார். இருக்கின்ற மாநிலங்களிலே பின்தங்கிய மாநிலம் அது. அறுபதனாயிரம் கோடி என்பது அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத, நம்முடைய வருமானத்தை விட இருபதனாயிரம் கோடி மிகுதி. இந்த வருமானத்தை புறக்கணித்து இதனால் மக்கள் நன்மை பெறட்டும், ஏழை மக்கள் மேலும் ஏழைகளாவதற்கு மதுவிலக்கு, மதுதான் காரணம் என்று சொல்லி அவர் அதை ஒழித்தார். ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன, வெற்றிகரமாக நடக்கிறது. நான் சொல்கிறேன், இன்றைக்கு அங்கே கள்ளச்சாராயம் ஒரு அளவுக்கு இருக்கிறது, போலீஸ்காரர்கள் அதில் உடந்தையாக இருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய சதவீதம் மிகவும் மட்டுப்பட்டு விட்டது. அதற்கு nithish kumar ஒரு காரணம் சொன்னார். உண்மையிலேயே நாங்கள் அரசு நடத்துவதற்கு தடுமாறுகிறோம், ஆனாலும் கூட குடும்பங்களில் எந்த நேரமும் அடிதடியும் சத்தமும் பெண்களின் ஓலமும் கேட்டதற்கு பதிலாக இப்ப இன்ப முனகல்கள் கேட்கின்றன. ஆகவே அந்த அளவுக்கு எங்களுடைய ஆட்சிக்கு வெற்றி, ஆனால் நாங்கள் ஆட்சி நடத்துவதற்கு சிரமம் என்று சொல்லி சொன்னார். ஆகவே எந்த ஒன்று மக்களுக்கு உரியதோ அதை தைரியமாக செய்வதற்கு, இவ்வளவுக்கும் அவர் ஒரு மைனாரிட்டி அரசினுடைய முதலமைச்சர் தான்.
முதலமைச்சர்
இன்னொரு கட்சியினுடைய தயவோடு நாடாளுகின்ற ஒருவருக்கு இதை பற்றிய காரியங்களை செய்ய தெரிகிறது. அது மட்டும் அல்லாமல் ஒரு பெரிய தேச தலைவர் ஒரு மாநிலத்திற்குள், பெரிய மாநிலத்திற்குள், ஊபியும் பீகாரும் தான் இந்தியா, அங்கே போய் பேசுகின்ற போது ஓட்சோரி என்பதை பற்றி தான் பேசினார். அது ஓட்டு திருடப்படுகிறது, அதன் மூலம்தான் பாஜக வெற்றி அடைகிறது என்பதை அவர் சொன்னபோது மக்களிடம் அது எடுபடவில்லை. இது மட்டுமே it cannot be the sole issue for Bihar elections. அதனாலே அதுவும் ஒரு தோல்விக்கு அது போதுமானதாக இல்லை, நம்பகமானதாக இல்லை.
அது போதுமானதா இல்ல, தேஜஸ்வி கொடுத்த வாக்குறுதிகள் நம்பகமானதா இல்ல,
தேஜஸ்வி குடும்பமே நம்பகமானதில்லை, தேஜஸ்வி கொடுத்த வாக்குறுதிகள் நம்பகமானதில்லை. அவரையே தயங்கி தயங்கி ஒரு கூட்டணி தலைவர் அறிவிக்கின்ற அளவுக்கு தான் அவருடைய நம்பகத்தன்மை இருந்தது. ரெண்டாவது, ஒரு பெரிய பிரச்சனைகளின் அடிப்படையில் அந்த தேர்தலை சந்திக்காமல் வெறும் ஓட்சோரி என்று சொல்லி அப்படியே மக்கள் நம்பி விடுவார்கள் என்று அவர்கள் கருதினார்கள். ஐம்பது அறுபது லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலேயே ஒரு
ராகுல் வந்து லாலு பிரசாத்தை போய் நேரடியா மீட் பண்ணல, இவர் ராகுல் மீட் பண்ணல.
யாரு ம்
இன்னொரு பக்கம் இவரை முதலமைச்சர் வேட்பாளரை முன்கூட்டியே தேஜஸ்வி அறிவிக்கல. இந்த ரெண்டும் தான் பிரதான காரணமா ஒண்ணு சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் பிரதான காரணமாக இருக்க முடியாது. அதாவது ரொம்ப மோசமான கொள்ளைக்கார குடும்பம் என்று கருதுகின்ற ஒரு மனிதனை போய் தான் ஒரு கட்டாயத்தின் பேரில் அந்த மனிதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற போது அந்த குடும்பத்தை போய் சந்தித்து அதை பெருமைப்படுத்துகின்ற வேலை அவருக்கு இல்லை என்பது நல்ல இயல்பைத்தான் காட்டுகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அந்த விஷயத்துல ராகுல் செஞ்சது சரிதான்.
அந்த விதத்தில் ராகுல் சந்து சரி. லாலு பிரசாத் உள்ளே போனதற்கே ராகுல் தான் காரணம். இல்லாவிட்டால் அவர் அப்பீல் செய்துவிட்டு மீண்டும் ஆட்சியிலே இருக்கலாம் என்கிற நிலையை அவர் தான் துடை தெரிந்தார். அப்பொழுது நான்சென்ஸ் என்று சொல்லிவிட்டார். மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தார். அதற்காக அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். பிறகு நான் உங்களை குறிப்பிட்டு சொல்லவில்லை, this attitude is nonsensical என்று சொல்லி அதற்கு சமாதானம் சொல்ல வேண்டிய கட்டம் ஏற்பட்டது. ஆகவே அந்த குடும்பம் அங்கே வரவில்லை என்பது ஒரு கொள்ளை கூட்டம். நேரடியாக திமுகவை போல ஒரு கொள்ளை கூட்டம் அது. திமுகவினுடைய ஸ்டாலினுடைய படத்தையும் அங்கே போட்டு தேஜஸ்வி சொன்னார், ரொம்ப முன்மாதிரியான ஆட்சி நடத்துகிறவர் நம்முடைய ஸ்டாலின் தான் என்று சொன்னார். ஆகவே மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் புரிந்ததோ இல்லையோ, இவர் நடத்திய காட்டாட்சியை விட மோசமான ஆட்சியை இவர் நடத்துகின்ற காரணத்தினால் இவர் அவருக்கு முன்மாதிரியானது நியாயமானதுதான். ஆகவே தேஜஸ்விக்கு ஸ்டாலின் முன்மாதிரி, ஸ்டாலினுக்கு தேஜஸ்வி முன்மாதிரி என்கின்ற நிலைதான் தம் நாட்டு அரசியலில் இருக்கிறது. இவரை கொண்டு போய் பேசவெல்லாம் சொன்னார்கள்.
ஆமா,
ம் இவர் இவர்கள் பீகார்காரர்களை தனிப்பட்ட
இப்ப congress ஆல தான் congress ஆல தான் RJD வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, இல்ல ஆர்ஜேடியால congress வந்து பாதிக்கப்பட்டிருக்கா?
இல்லை, RJD அவர்கள் தான் பெரிய கட்சி. ஆகவே அவர்களின் மீது நம்பிக்கை வந்தால்தான், அவர் முதலமைச்சர் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த கூட்டணி வெற்றி பெற முடியும். ஆகவே அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே congress உம் சேர்ந்து கவிழ்ந்தது. அடுத்த குறி எங்களுக்கு
என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவுல இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களை வென்றிருக்கிறாங்க. இதற்கு வந்து congress சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுன்னா SIR தான் இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
அது உண்மையாக இருக்க முடியாது. பெருவாரியான மா பெண் மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஆய்வினுடைய வெளியீடு. எழுபத்தைந்து சதவீதம் பெண்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்கள்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க.
நான் இல்லையா, அது எல்லாரும் எல்லாவற்றுக்கும் கொடுக்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாட்டில் ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருகிறது. ஆறாயிரம் ரூபாய் என்பது கொஞ்சமாக எத்தனை ஆயிரம் கோடி வரும். இதை மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்புறமும் திமுக தானே இருக்கிறான்.
ஆகவே ஒரு அரசாங்கம் தான் செய்கின்ற நன்மை நன்மையான திட்டங்களை, பெண்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறார்கள், ரொம்ப வறுமை, அளவு கடந்த வறுமை, இந்தியாவிலேயே ரொம்ப வறுமை bihar தான். ஆகவே அந்த பெண்கள் ஏதாவது சுய தொழில் செய்யட்டும், கூடை முடையட்டும், வேறொன்று செய்யட்டும்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை கொடுத்தது தான் பேசுபொருளா மாறி இருக்கு.
இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாலே செய்வார்கள், பின்னாலே செய்வார்கள், அதெல்லாம் முக்கியம் இல்லை. கொடுக்குறார்களே சாதாரண மக்கள் மக்களுக்கு அது போய் சேர வேண்டிய. எல்லாரும் நான் ரேஷன் கொடுக்குறோம், இலவசம் கொடுக்குறோம், பெண்களுக்கு நம்முடைய நாட்டில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், எல்லாமே. அப்புறம் பையன்கள் மேட்னி ஷோ பார்ப்பதற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அவன் என்ன, எல்லாரும் படிக்கத்தான் வருகிறார்கள். இப்பொழுது இதற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய பையிலும் செலவுக்கு பணம் போய் சேருகின்ற போது திமுக தந்தது என்று அவன் நினைக்க வேண்டும் என்று ஸ்டாலின் நினைக்கிறார். இது அம்மா கொடுத்தது தானே ஒரு ஆயிரம் ரூபாய் என்பது. ஐம்பதினாயிரம் ரூபாயும் ஒரு பவுன் தாலியும் சொன்னார். அஞ்சு வருஷம் படித்து விடு, நீ முதுகலை வரையிலும் படித்து விடு, ஐம்பதினாயிரம் ரூபாய் தருகிறேன், ஒரு பவுன் தருகிறேன் என்றார். அப்பொழுது முப்பதினாயிரம் நாற்பதினாயிரமாக இருந்தது, இப்போ ஒரு லட்சமாக இருக்கிறது. ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிறேன்னு சொன்னதை இவர்கள் வகுத்து வெறும் ஐம்பதினாயிரத்தை மாதம் ஆயிரமாக கொடுக்கிறார்கள். என்ன நீ செய்யவில்லை, அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இன்றைக்கு மக்களுக்கு இந்த சந்தை பொருளாதாரத்தில், முதலாளித்துவ பொருளாதாரத்தில் நேரடியாக அந்த மக்களை மேலே ஏற்றுவதற்கான வழிகள் கிடையாது.
ஆனா bihar ல இன்ன வரையும் வேலையின்மை இருந்துட்டு தான் இருக்கு. nithish kumar சிறப்பான ஆட்சி அமைக்கிறாருன்னு சொல்றீங்க, நிறைய பிரச்சனைகள், புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க வர்றாங்க.
அதுக்கு நல்ல இல்லை இல்லை இருக்கட்டும், இவ்வளவுக்கும் அது பெரிய மகத நாடாக இருந்த ஒன்று. புத்தனுடைய காலடி சுவடுகள் முழுமையாகப்பட்ட மாநிலம் bihar தான். எவ்வளவு பெரிய புகழ், வரலாற்று புகழ் என்பது மௌரிய பேரரசாக இருக்கட்டும், மக எதுவாக இருந்தாலும் இந்தியாவினுடைய வரலாறு bihar இனுடைய வரலாறு தான். அவ்வளவு சிறந்த ஒரு மாநிலம் காலப்போக்கில் வறுமையுற்று விட்டது. நான் சொல்கிறேன்,
bihar ல நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கிட்டாங்க, அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போனதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்குகளை இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நினைச்சிருப்பாங்க இல்லை சரி. அதனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பல பேர் இங்கே வந்து விட்டார்கள் தமிழ்நாட்டுக்கு. இவர்களுக்கெல்லாம் அங்கே எப்படி வாக்குப்பதிவாகும்? அவன் வருகின்ற போது இப்பொழுது முந்திய முறையாக இருந்தால் அதை அப்படியே ஓகே செய்து கொண்டு போவார்கள். இப்பொழுது இருக்கின்ற முறையில் அப்படி செய்ய முடியாது. அவனும் சொல்ல வேண்டும், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இன்னொரு உறவினருடைய பெயரையும் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவன் உறுதிப்படுத்துவான், இவன் இங்கே உள்ளவன் தான், வந்தவன் இல்லை, நான் இருக்கிறேன், என் மகன் இருக்கிறான், நான் இருக்கிறேன், என்னுடைய தகப்பனார் இருக்கிறார் என்று சொன்னால் அதில் எந்த தப்பும் செய்ய முடியாது. எல்லாருக்கும் வாக்கு, அந்த எண் எல்லாம், பகுதி, பிரிவு எல்லாமே சரிபார்க்கப்பட்டு விடுகிறது. நான் பதினைந்து நிமிடத்தில் எழுதி கொடுத்து அது உடனடியாக அனுப்பப்பட்டு விட்டது. எதற்காக சொல்கிறேன் என்றால், குடிமகன் என்று சரிபார்ப்பதில் உனக்கு எங்க உனக்கு என்ன பிழை? வங்காளம் பூராவும் முப்பது சதவீத முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்றால் வங்கதேசத்திலிருந்து வந்த முஸ்லீம்கள் தானே எல்லாரும். அஸ்ஸாம் இந்த பிரச்சனையினால் இருபத்தைந்து ஆண்டுகள் தடுமாறியதே.
வங்கதேசம் வாழ்வதற்கு வசதி இல்லாத தேசம். பீகாரிலிருந்து இங்கே வருவது போல வங்கதேசத்திலிருந்து வந்து விடுவான். ஆகவே அசாம் நாரியது. அவன் சொன்னான், என்ன வங்கதேசத்து மக்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும், நாங்களெல்லாம் வெளியேற வேண்டுமா என்று அசாமியர்கள் கேட்டார்கள். அதனால்தான் ஆட்சி மாற்றங்களெல்லாம் அங்கே ஏற்பட்டன. அதற்கு அடுத்த பெரிய அளவுக்கு வங்கதேசத்து மக்கள் உள்ளே நுழைவது சும்மா அப்புறம் குறுக்கு பாலத்தை தாண்டி கொண்டு வந்து விடலாம். ரெண்டு வங்காளம் தானே.
அப்போ இந்த வெற்றிக்கு பின்னால எஸ்ஐஆர்ங்கிறது பெரிய ரோல் பிளே பண்ணல அப்படின்றீங்க.
இது ஒரு சும்மா எப்படி ஓட்சோரி என்று சொல்லி rahul gandhi தோற்றாரோ அதுபோல பெரிய பூதாகரம். Edappadi should be ashamed of supporting this என்று சொல்லி இன்றைக்கு தலைப்பு போட்டு ஆங்கில பத்திரிகையிலே போடுகிறார். நான் கேட்கிறேன், அது கேட்க அவர் வெட்கப்பட வேண்டும். ஒரு நாட்டு குடிமகனா என்று சரிபார்ப்பதற்குரிய வகையில் இன்னொருவரையும் புனைந்து உன்னுடைய வாக்கு சரியாக பதியப்படுகிறதா, உண்மையிலே நீ இருக்கிறாயா, நீக்கப்பட வேண்டியவனா, நீ இறந்து விட்டவனா, வெளிநாட்டுக்காரனா என்பதை சரிபார்ப்பதற்குரிய முறை. இதில் நமக்கு ஒரு செலவும் இல்லை. என்னுடைய ஓட்டர் லிஸ்டை வைத்து அவன் உடனே பதிந்து விடுகிறான். இன்னொரு ஓட்டர் நம்பர் நான் கொடுக்க வேண்டும். இது ஒன்றுதான் சிரமம்.
இப்படி சரிபார்க்குறங்கிற பேர்ல பல வாக்காளர்களை நீக்கிடுறாங்க, அது அவங்களுக்கே தெரியல அப்படின்றாங்க.
எப்படி நீக்க முடியும்? எப்படி நீக்க முடியும்? அதை நாம் வெளியிடுவான். நாம் போய் இந்த இருக்கிறது என்று சொன்னால் அவன் எப்படி நீக்க முடியும்? அதுக்கு ஒரு தேதி இருக்கிறது. நமக்கு வேண்டியவர்கள் இருப்பார்கள், நம்மை அழைத்து கொண்டு போவார்கள். இந்த இருக்க அட்டை நாம் எழுதி கொடுத்துருக்கேன், என்ன காரணம் சொல்லி நீக்கியிருக்கிறாய் என்று அவன் சொல்ல வேண்டுமா இல்லையா? நான் இந்த வாக்காளராக இருக்கிறேன்.
rahul gandhi வெளியிட்ட பல ஆதாரங்கள்லாம் நீங்க பாத்தீங்களா?
இல்லை இல்லை, அது ஏற்கனவே இந்த முறை பூராவும் தப்பு.
இவ்வளவு
நம்முடைய குளத்தூர் தொகுதியிலேயே ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குகள் கள்ள வாக்குகள் பதிவாயிருக்கின்றன என்று நிதியமைச்சர் சொன்னார். ஆகவே நீங்கள் செத்தவனை நீக்குவதில்லை, சரியா? இடம் மாறி போனவனை நீங்கள் அங்கேயே வைத்திருப்பீர்கள். இடம் மாறி போன இடத்துல அவன் பதிவு செய்து கொள்வான், சரியா? எழுது ஒரு ஃபாரத்தில் எழுதி கொடுத்தால் பதிவாகிறது. ஆகவே இந்த தப்பான ஓட்டுக்களெல்லாம் போய் உண்மையான மக்கள் தொகை என்ன, உண்மையான வாக்காளர் எண்ணிக்கை என்ன என்பது இந்த தேர்தலிலே மிகவும் தெளிவுக்கு வந்துவிடும்.
சரி, bihar ல
இது இருபத்தைந்து ஆண்டுகளாக, இருபத்தி ஓரு ஆண்டுகளாக இது நடக்கவில்லை. இது இதற்கு முன்னால் நடந்தது, இவ்வளவு கடுமையாக நடக்கவில்லை. என்ன காரணம் என்றால், இங்கே குடியேற்றம் என்பது மிகுதியாக நிகழ்கிறது. அதனாலே அவர்கள் இதை ஒழுங்குபடுத்த நினைக்கிறார்கள். ஒன்று, இதுல கொஞ்சம் சிரமம் என்றால் உங்களுக்கு படிக்க தெரியவில்லை என்றால் அந்த அம்மாக்களை பதிவு செய்து விடுவார்கள்.
இது இது நீங்க மேலோட்டமா புரிஞ்சுக்க. ஆனா ஞானேஷ்குமார் அவர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் அவர்கள் இது சார்ந்து முன்வைக்கப்பட்ட எந்த கேள்விக்கும் வெளிப்படைத்தன்மையோட பதில் சொல்லல.
இல்லை, அதெல்லாம் கிடையாது.
அதனாலதான் வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
சுப்ரீம் கோர்ட்ல போய் நான் சொல்றேன், இங்க பாருங்க, முதலில் தாழ்த்தப்பட்டவர்களுடைய வாக்குகள் பறிபோய்விடும், அதை எடுத்து விடுவார்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் சிறுபான்மையினர் வாக்குகள் பறிக்கப்படும் என்று சொன்னார்.
சிறுபான்மையினர்
அப்புறம் அது எடுபடவில்லை. பிறகு மழை காலமாக இருக்கிறது, இப்பொழுது போய் நீங்கள் இதை செய்தால் எப்படி அதிகாரிகள் வேலை செய்ய முடியும் என்று சொன்னார். அப்புறம் மழை காலம் போய் பண்டிகை காலம் வருகிறதே, பொங்கல் வருகிறது, கிறிஸ்துமஸ் வருகிறது என்று பண்டிகை காலங்களை அளந்தார். அதுவும் நடக்கவில்லை. பிறகு இப்பொழுது சொல்கிறார், ஒரு மாதம் எப்படி போதும், போதும், அவன் செய்து விடுவான். ஒரு ஆயிரம் வாக்காளர்களைத்தான் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆயிரம் வாக்காளர்கள் ஏதோ ஒரு அந்த அம்மா ஒரு எண்ணிக்கை சொன்னார்கள், அதற்குள் முடிக்க முடியும் என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், அதெல்லாம் முடித்து விடுவீர்களா என்று கேட்டேன். இத்தனை பேருக்கு நாங்கள் பாரம் கொடுத்து விட்டோம். ரெண்டாவது சுற்று போகிற போது நாங்கள் அந்த படிவங்களை திரும்ப பெற்றுக் கொண்டு விடுவோம். அது சரியாக இல்லை என்றால் நீக்குகின்ற வேலை அவர்களை சேர்ந்ததை தவிர எங்களை சேர்ந்தது இல்லை.
அதனால பிரச்சனை
அப்பொழுதும் போய் ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்குரிய நாட்கள் அவர்களுக்கு அளிக்கப்படுகின்றன. இன்னொன்று சொல்லுகிறேன், எது பிரச்சனையாக நம்முடைய ஸ்டாலின் பேச வேண்டும் என்று சொன்னால், பீகாரிலிருந்து ஒரு கோடி பேர் திருப்பூர், கோயம்புத்தூர், தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் சும்மா வண்டி துடைப்பதிலிருந்து பெட்ரோல் போடுவதிலிருந்து எல்லா வேலைகளையும் செய்கிறார். அவ்வளவு ஏழ்மை அவர்களுக்கு. நான் அவர்களை கேட்டேன், ஏன் இந்த வேலையை தானே அங்கே செய்தால் இங்கே வந்து ஏன் செய்கிறாய் என்று கேட்டேன். இதில் பாதி சம்பளம் தான் இங்கே நடக்கிறது, அவ்வளவு பேருக்கும் வேலை கிடைப்பதில்லை, அதனால தான் இங்கே வருகிறோம். அங்கே ரெண்டு ரூபாய் கிடைத்தால் இங்கே நாலு ரூபாய் கிடைக்கிறது. நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இந்த பணத்தை கொஞ்சம் அனுப்ப முடிகிறது. என் பெண்டாட்டியோடு நான் வரவில்லை, நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன் என்று சொன்னான். நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த ஒரு கோடி பேர் உள்ளே நுழைவது என்பதுதான் அச்சுறுத்தல். அதை பேச மறுக்கிறார் நம்முடைய ஸ்டாலின். இந்த ஒரு கோடி பேரில் ஒரு எழுபது எண்பது பீகாரி பேரிலிருந்து எழுபது எண்பது ஒரு அவர்கள் நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சட்டம் என்ன என்றால், ஒரு மனிதன் எங்கே குடியிருக்கிறானோ அங்கே வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு செய்து கொள்ளலாம்.
பீகார்ல இருந்து ஒரு கோடி பேர் இங்க வந்திருக்காங்க.
எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம், எங்கு வேண்டுமானாலும் குடியேறலாம், எங்கு வேண்டுமானாலும் வேலை செய்யலாம், எங்கு வேண்டுமானாலும் வாக்காளர் ஆகலாம். இது ஒரு நாடு, ஒரு யூனிட் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் பேசுகிறார்கள். அது சரியான முறை இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் அம்பேத்கர் இந்த சட்டத்தை எழுதிய காலத்தில் இப்படி ஒரு கோடி பேர் இடம்பெயர்வது என்பது கருதி பார்க்கப்படவில்லை. இங்கிருந்து துறைமுகத்தில் இருக்கிற ஜெயின்கள் போல, மார்வாரிகளைப் போல கொஞ்சம் பேர் வருவார்கள். இருபதனாயிரம் இருபத்தி ஆயிரம் பேர் இங்கே ஓட்டர்கள் இருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளாக ஓட்டர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வணிகர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்போதும் வடநாட்டு கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இவர்களால் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. ஒரு கோடி பேர் வருவது என்பது பெரிய அச்சுறுத்தல். ஏழு கோடி பேரில் ஒரு கோடி பேர் ஒரு கோடி பேர் இப்படி இடம்பெயர்தல் என்பது இதற்கு முன்னால் கிடையாது. இது சந்தை பொருளாதாரம் ஏற்படுத்திய நிலை. உலகம் பூராவும் இடம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு கோடி பேர், ஏழு கோடி வாக்காளர்களில் ஒரு கோடி வாக்காளர்கள் அயலவர்களாக இருந்து, வடநாட்டுக்காரர்களாக இருந்து, தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் பண்பாடு, தமிழ் நாகரிகம் இவற்றுக்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள். இதை பற்றி அறிய முடியாதவர்கள் அவர்கள். ஆகவே அவற்றை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற கருத்து அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் வடநாட்டு கட்சிகளுக்கு, அவர்களுக்கு தெரிந்த கட்சிகளுக்கு, தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பார்கள். அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுகிற போது தமிழ்நாடு முற்றாக அழிவுறும். நான் சொல்கிறேன், ஆரியத்தால் அழிவுறும் என்று நீங்கள் சொன்னீர்களே, அந்த போராட்டத்தில் ஒரு வகையாக தாக்கு கொடுத்து விட்டோம். ஆனால் இத்தகைய பெரிய இடம் மாறுதல்களின் காரணமாக, கோடிக்கணக்கான பேர் இடம் மாறுதல்களின் காரணமாக இது ஏற்படும். ஆகவே நீ முதலில் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்க வேண்டும்.
இதற்கு ஸ்டாலின் என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
அவரவர் இடத்தில் அவரவர் பதிந்து கொள்ள வேண்டுமே தவிர, அவர்கள் இந்த மாதிரி நாடு விட்டு நாடு பதிவது என்பது கோடிக்கணக்கான பேர் பதிவு. நான் சொல்லுகிறேன், நான் தான் சொன்னேன், துறைமுகத்தில் முப்பதினாயிரம் பேர் பதிந்திருப்பதனால் ஏற்பட்ட குறை ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு ஊரிலும் பத்து சேட்டு இருப்பான், அதனால் ஒன்றும் இல்லை. ஒரு லட்சம் பேர் இடம் மாறினால் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை நிலை மாறிவிடும். இதை பற்றி பேசுவதற்கு உனக்கு யோக்கியதை இல்லை, உனக்கு தெரியவில்லை. seeman போலத்தான் நீனும் அரசியல் பேசுகிறாய். சும்மா கண்டபடி பேசுவது அரசியல் இல்லை. இதற்கு இந்த பொது கருத்தை உருவாக்கி எதிர்கட்சிகளை திரட்ட வேண்டும். மம்தாவை திரட்டு, லல்லுவை திரட்டு, ராஜீவ் rahul gandhi யை திரட்டு, எல்லாரையும் திரட்டு. திரட்டி அரசியல் சாசனத்தில் அடிப்படை மாறுதல் செய்ய வேண்டும். என்ன எதையும் செய்ய முடியும். பாராளுமன்றத்தில் எல்லோரும் ஒன்று கூடினால் செய்ய முடியும். இன்னொன்று சொல்லுகிறேன், நீங்கள் சொல்லுகின்ற அந்த பாராளுமன்றத்தில் இடங்கள் குறைந்து விடுகின்றதற்கு காரணமே நீங்கள் அந்த காலத்திலேயே இந்த முறை வந்து விட்டது.
SIR
அம்பேத்கர் சட்டம் எழுதிய போதே ஊபியில் எண்பது எம்பி, நமக்கு நாற்பது எம்பி. எதற்காக நீ ஒப்புக்கொண்டாய் அன்றைக்கு? அன்றைக்கு நீ கேட்க வேண்டுமா இல்லையா? அவனுக்கு எதற்கு எண்பது, எங்களுக்கு எதற்கு நாற்பது, மாநில வாரியாக எண்ணிக்கையை வகுத்து கொடு என்று கேட்டிருந்தால் இந்தியா என்பது ஒரு ஃபெடரல் செட்டப்பாக இருந்திருக்கும். அதில் அந்த கருத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை கூட நீங்கள் தவற விட்டீர்கள். இன்றைக்கும் நீ என்ன சொல்லுகிறாய் என்றால், நாங்கள் புருஷன் பொண்டாட்டியும் தமிழ்நாட்டில் திரும்பி படுத்துக் கொண்டதினால் பிள்ளை பெறுவது குறைந்து விட்டது, அதனாலே வாக்கு குறைந்து விட்டது என்று சொல்கிறார்.
எஸ்
நான் சொல்கிறேன், சேர்ந்து படுத்த காலத்திலேயே அவனுக்கு எண்பது, நமக்கு நாற்பதுடா. சேர்ந்து படுத்த காலத்தில் மட்டும் என்ன, அது one vote one value, one man one vote one value என்ற சிஸ்டம் is wrong என்று நான் சொல்கிறேன். அதன் காரணமாக காந்தி மொழி வழி இனவாரியாக
ஒரு மனிதருக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிறது ராங்னா என்ன?
ராங். அதனால மாநிலங்களுக்கான எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு மாதிரியான வாக்குரிமை இருந்தால்தான் அவரவர் தங்கள் மொழி வழி இன பண்பாடுகளை காத்துக்கொள்ள முடியும். இந்த சிந்தனை அண்ணாவுக்கு ஏற்படவில்லை, பெரியாருக்கு ஏற்படவில்லை, காலத்தால் நமக்கு ஏற்படுகிறது.
இப்ப ஒரு மனிதருக்கு ஒரு ஓ- ஓட்டு இல்லாம எப்படி கொண்டு வரணும்?
ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு தான். அவனவனுடைய மாநிலத்தில் அவனவனுடைய மொழி பேசுகின்ற இடத்தில் அவனவனுக்கு வாக்குரிமை இருப்பதுதான் நியாயமானது.
ஓ- அவங்க மோ அவங்க மாநிலத்துல அவங்களுக்கு ஓட்டு இருக்கணும்.
அதுதான் நியாயமானது. ஆஹ் இங்க வந்து ஏழில் ஒரு பகுதி இவன் குடியேறினால் நம்முடைய எல்லாவற்றையும் அழித்து விடுவான்.
இப்போ இந்த பீகார் தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த பீகார் தேர்தல் அஹ், அங்க RJD க்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. congress ஓட எதிர்காலம் என்ன ஆகும்? இதனால தமிழகத்துல என்ன மாதிரியான
இல்ல, congress வந்து உரிய சிக்கல்களை முன்னெடுத்து வைக்கவில்லை.
இல்ல தமிழகத்துல இந்த முடிவுகள் எதிரொலிக்குமா?
நான் சொல்லுகிறேன்,
என்ன மாதிரியான?
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். இங்கே லல்லு பிரசாத் மகனுக்கு ஏற்பட்ட கதி தான் ஸ்டாலினுக்கு ஏற்படும். அங்கே எப்படி அந்த பழைய கால காட்டாட்சியை அடிப்படையாக வைத்து ஏற்பட்டது, இங்கே புதிய கால நடப்பு நிகழ்வை வைத்து ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஆட்சியை போல ஒரு கொள்ளையடிக்கின்ற ஆட்சி, இது ஒரு கிழக்கிந்திய கம்பெனி என்று நான் சொல்கிறேன். திமுக என்பது ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
ஆனா இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி தான் வலுவா இருக்கு, இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்.
அதெல்லாம் கூட்டணி கூட்டணி என்ன குறைவாக இருந்தது இந்தியா கூட்டணி பீகார்ல? அவர்களுக்கும் கூட்டணி எல்லாம் இருந்தது. கூட்டணி எல்லாம் நிற்காது, காணாமல் போய்விடும். நான் சொல்லுகிறேன், நீ எல்லா யாதவர்கள் இருக்கின்ற இடத்துல யாதவரை போட்டால் எப்படி யாதவர் ஓட்டு மாறுகிறது?
மக்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஜாதி ஜாதியோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட நிலைக்கு மேல் வாழ்க்கையே பிரச்சனையாகின்ற போது அவர்கள் ஜாதியை விட்டுவிட்டு தகுதியான மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
தமிழகத்துல விஜய் வர்றாரு புதுசா, இன்னொரு பக்கம் அண்ணாமலையோடைய போக்கு இருக்கு இல்லையா?
இது விஜய் விஜய் அந்த விஜயினுடைய நிலை என்ன ஆக போகிறது என்றால், பிரசாத் கிஷோரினுடைய நிலைமை தான் விஜயினுடைய நிலைமை. அவர் சொன்னார், நான் நூற்றி ஐம்பது இடம் வருவேன், இல்லாவிட்டால் ஐந்து இடமாவது வருவேன் என்று சொன்னார். அதை நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நூற்றி ஐம்பது, இவர்கள் ரெண்டு பேருக்கு மாற்று என்பது புரிந்து விட்டால் நூற்றம்பது வருவேன், இல்லை என்றால் ஐந்து இடங்கள் வருவேன். ஐந்து இடங்கள் ஒரு இடத்திலும் வரவில்லை, ஒரு இடத்திலும் வர அவருடைய அரசியல் இதோடு முடிந்து விட்டார்.
prashant kishore உம் விஜயும் ஒன்னா?
prashant kishore உக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்றால், prashant kishore உக்கு கூடாத கூட்டம் விஜய்க்கு கூடும். ஏனென்றால் அவர் திரைப்பட நடிகர் என்கின்ற காரணத்தினால் அவ்வளவுதானே தவிர, எத்தனை நடிகர்கள் இங்கே கட்சி வைத்து சிவாஜிக்கு என்ன கவர்ச்சி குறைச்சலாக இருந்தது? சிவாஜி படுமோசமாக தோற்றார். அதனாலே நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு புதிய கருத்து வைப்பதற்கு திராணி இல்லை, என்ன புதிய சிந்தனை ஓட்டம் இல்லை, நீயும் சேர்ந்து கொண்டு இந்த வாக்காளர் பட்டியலுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறேன் என்கிறார். ஏன்? தப்பானவனெல்லாம் நீக்கப்படுவதும், செத்தவன் நீக்கப்படுவதும், தப்பாக இடம் மாறி போனவன் அந்த பகுதியிலேயே இருப்பதும், இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த நினைத்தால் இதில் உனக்கு என்ன சிரமம் வந்தது? இடம் மாறியவன் நீக்கப்பட வேண்டுமா இல்லையா? செத்தவன் வெளியேற்றப்பட வேண்டுமா இல்லையா?
இல்ல, இதன் பேர்ல போலியான மக்களை சரி நம்ம அதை தொடர்ந்து
போலியான வாக்கை எப்படி சேர்ப்பீர்கள்? ரெண்டு பேரும் அடையாளம் கொடுத்து ஆக வேண்டும். Modi நினைத்தாலும் செய்ய முடியாது என்று நான் சொல்லுகிறேன். இப்ப இப்ப நீங்க இந்த நாட்டு வாக்காளர் இல்லை, உங்க
இன்னும் விஜயோடைய நிலைமை சொல்லிட்டீங்க. இன்னொரு பக்கம் Annamalai BJP யில இருந்தாலும் தனியா ஒரு ட்ராக்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
அப்படித்தான் சொல்லுகிறார்கள்.
அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் விட்டுறாங்க.
ஆனா அண்ணாமலை வந்து தன்னுடைய இன்டெகிரிட்டியை இழந்து விட்டார், நம்பகத்தன்மையை. அவர் நிறைய பணம் வைத்திருக்கிறார், சொத்து வைத்திருக்கிறார், அங்கே வீடு கட்டுகிறார், இங்கே வீடு கட்டுகிறார் என்றெல்லாம் எடுத்த உடனே ஒரு ஆளுங்கட்சி ஆகாதவனுடைய பேர் இந்த அளவுக்கு அடிபடுவதை நான் கேட்டதில்லை. ஆகவே மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் அவருக்கு உதவியது. அவருடைய தேர்தலிலேயே ஒரு ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்தார் என்று சொன்னார்கள் கோயம்புத்தூர்ல.
இல்ல, ஆரம்பத்துல எனக்கு எல்லாமே நண்பர்கள் தான் செலவு செய்யறாங்க, அவங்களுடைய பணத்தெல்லாம் இது பண்றேன்னு சொன்னாரு. இப்போ
இந்த மாதிரி பேர் வரும்படியான நிலைமையை அண்ணாமலை எடுக்கக்கூடாது. அது ரொம்ப, ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை முறை, ஒரு வார் ரூம் வைத்துக்கொண்டு நூறு பேரை வைத்துக்கொண்டு அவரால் வேலை செய்ய முடிந்தது என்று சொன்னால் சரி, அங்கிருந்து பணம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அதெல்லாம் இவருடைய பிடிமானத்துக்கு வருகிறது. பல ஆயிரம் கோடியை அவர்கள் அனுப்புகிறார்கள். பிறகு இங்கே உள்ள முதலாளிகளையும் ஆளுங்கட்சியின் பேராலே ஒழுங்குபடுத்தி தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர இவர்களால் முடிகிறது. ஆகவே இந்த மாதிரி பேர் வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய கடமை நம்முடைய அண்ணாமலைக்கு இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை முறையை பார்ப்பார்கள். உங்களுக்கு இப்பொழுது திடீரென்று ஆயிரம் கோடி ரூபாய் பழக்கரிப்பை அடித்து விட்டான்னு சொன்னாலும் அவன் சும்மா ஒத்தையா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இவன் இங்கே அடி நினைப்பில இல்லையா, சும்மா ஒருத்தன் எவன் சொன்னாலும் யாரும் நம்புவதில்லை. அதனால சொல்கிறேன், அந்த மாதிரி பேர் ஏற்படும்படியான நிலைமை வரக்கூடாது. அவர் தனி கட்சி ஆரம்பிப்பார் என்று சொல்கிறார்கள். ஆரம்பிக்கட்டும், அதெல்லாம் அவருடைய உரிமை.
இல்ல, இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றாங்க, இன்னொரு பக்கம் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்றாங்க.
ஆனா அவருடைய பெயர் இவ்வளவு மோசமாக கிடக்கிறது. seeman உக்கும் இது மாதிரி ஒரு பேர் இருக்கிறது அரசியலில். அவர் எப்பொழுதும் ஒரு கட்சியை ஆதிப்ப ஒரு கட்சியை எதிர்ப்பதற்காக அந்த கட்சியை எதிர்த்தால் யாருக்கு நன்மையோ அவர்களிடமிருந்து வசதிகளை பெறுகின்ற இயல்பு இருக்கிறது. இப்பொழுது விஜயை ஒழிப்பதற்கு திமுகவினுடைய கையாளாக அவர் செயல்படுகிறார் என்ற கருத்து இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் திமுகவை ஒழிப்பதற்கு அம்மாவினுடைய கையாளாக ஒரு காலத்தில் அவர் செயல்பட்டார். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று அவர் பேசிய காலமெல்லாம் அத்தகைய காலம்தான். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஏதோ ஒரு அஞ்சாறு சதவீத ஓட்டுகளை பெற முடியும். இது காலப்போக்கில் ரெண்டு சதவீதம் ஆகிவிடும் பாருங்கள். இப்போ விஜய் வந்து விட்ட காரணத்தினால் seeman உடைய வாக்கு வங்கி போய்விடும். அண்ணாமலை ஒரு கட்சியினுடைய தலைவர் என்கின்ற முறையில் ரொம்ப பொறுப்பாக அவர் இருக்க வேண்டும். அத்தகைய நிலை இல்லை. His role is a failure in Tamil Nadu politics என்பதுதான் என்னுடைய கருத்து. திமுக நாற்பதுக்கு நாற்பது வந்ததற்கும் அண்ணாமலை தான் காரணம்.
நான் அண்ணாமலையே ஒரு மாற்று சக்தியா பாக்குறாங்களே மக்கள், இளைஞர்கள் ஆதரவு இருக்கு,
ஒழுங்காக அதெல்லாம் மாற்றல, அதெல்லாம் கொஞ்சம் பேரை பணம் வைத்து கொண்டால் எங் எங்கிட்ட நீங்கள் அந்த பணத்தை கொடுத்து பாருங்க, அதை விட ஆர்ப்பாட்டம் கூட பண்ணுவேன். நான் ஒன்றும் இல்லையே ஆடுவதற்கு, கோவணம் தான் இருக்கு, ஆடுவதற்கு என்ன இருக்கிறது?
எதுவுமே இல்லைன்னு தான் அண்ணாமலை ஆரம்பத்துல சொன்னார், சாதாரண விவசாயின்னு சொன்னாரு. இப்போ வந்து
ஆளுங்கட்சியாக இருந்ததினால் அந்த அந்த வலிமையை பெற்றார். அதுதான் காரணம். இப்போ நம்மளெல்லாம் சும்மா கருத்து தான் சொல்ல முடியும், வேற என்ன செய்ய முடியும்? அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிற காரணத்தினால் இப்போ அந்த பணத்தை திரட்டி கொள்ள முடிந்தது. இவரால் இந்த திமுக இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது என்பது மேலே புரிந்த காரணத்தினால் இவரை தள்ளி வைத்தார்கள். அதற்கு பிறகும் அவர் தான் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடக்கூடாது என்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார். தனக்கு ஒரு முதன்மையான இடத்தை அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் தனி கட்சி வர ஆரம்பித்தால் அது அதிசயம் இல்லை. இதெல்லாம் தினகரன் ஆரம்பித்து என்ன செய்து விட்டார், இவர் ஆரம்பித்து என்ன செய்ய போகிறார்?
அண்ணாமலை மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஆதாரப்பூர்வமா நிறுவப்பட வேண்டும், அது ஒரு பக்கம் இருக்கு. அவருடைய அரசியல் பாதை கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலானதா இருக்கு. அவர் என்ன முடிவெடுப்பாரு?
அவரு பா நான் சொல்றேன், பாஜக தான் அந்த அந்த கட்சியை பொறுத்தவரையிலும் பாஜக, Modi, Amit shah இவர்கள் தான் அந்த கட்சியே.
அவர் பாஜக பக்கம் பயணிப்பாரா?
அதற்கு மேலாக இங்கே இவர் ஒரு அந்த ஆளுங்கட்சி என்கின்ற அதிகாரத்தை வைத்து தனக்கென்று ஒரு நிலையை உருவாக்கி கொண்டார். துடிப்பானவர். அதனாலே ஒரு பார் ரூம் வைத்து தன்னை பற்றிய அவதூறுகளுக்கு பதில் சொல்வது, அதை அழித்து விடுவது, மாற்றாரை பற்றிய அவதூறுகளை பெருக்குவது என்ற இந்த அற்பமான அரசியலை செய்து அவர் தனக்கென்று ஒரு தோற்று தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டார். அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். பிறகு இவர் ஏற்கனவே ரொம்ப அளவுக்கு அதிகமாக தாவியதன் காரணமாக பிஜேபி கவிழ்ந்து விட்டது. அதிமுகவை தோற்கடித்தோம், அதனாலே நாற்பதுக்கு நாற்பது இடங்களும் திமுக வந்து விட்டது. ஆகவே அன்றைக்கு பி டீம் யார் என்றால் அண்ணாமலை. அவர் அவருடைய அந்த முடிவு,
இப்போ இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க பின்னணியில வந்து அண்ணாமலை தான் இருக்காரு. அவரு வெளியில வந்து தனி கட்சி ஆரம்பிக்க
ஆமா, அவர்கள் அவருடைய பின்னணியில அவர் தான் இருக்கிறார். எங்கேயாவது உலகத்தில் தினகரன் மாதிரி அரசியல் பேசியவரை நான் பார்த்ததில்லை. இந்த நாட்டினுடைய தீய சக்தி என்று எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட, அம்மாவால் கடு கடுமையாக எதிர்க்கப்பட்ட ஒரு திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதை விட எங்களுடைய ஃபர்ஸ்ட் எனிமி எடப்பாடி DMK என்கிறார். அது DMK இல்லை, இடிஎம்கே.
Edappadi DMK, இடிஎம்கே, எடப்பாடி DMK ன்னு சொல்றேன்.
ADMK இல்லை, இடிஎம்கே
நான் சொல்லுகிறேன், இந்த நாடு அல்லோகலப்படுத்தப்படுகிறது. என்ன, அந்த ஆட்சியை நீக்க வேண்டும் என்கின்ற கருத்தை விட உனக்கு வந்து எடப்பாடியை நீக்க வேண்டும் என்கின்ற கருத்து இருந்தால் எது உனக்கு கிங் கோப்ரா ஒழிய வேண்டும் என்பது முக்கியமில்லை, தண்ணீர் பாம்பு தான் உனக்கு பெரிய குறிக்கோள்.
அண்ணாமலையோட ரோல் என்னவா தான் இருக்கும், அவரோட டிசிஷன் என்னவா தான் இருப்பார்?
அண்ணாமலை தான் இவர்களை இயக்குகிறார், பின்னால் சேர்த்துக் கொள்வோம் என்கிறார். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பகை இருக்கிறது, தினகரனுக்கு இருக்கிறது, ஓபிஎஸ்க்கு இருக்கிறது. இந்த தனிப்பகையினால் திமுக வந்தால் பரவாயில்லை, எடப்பாடி ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதுவே இவர்களை ஒழித்து விடும், இந்த சிந்தனையே இவர்களை ஒழித்து விடும்.
இல்லை, இவர்களையும் ஒழித்து விடும், ஆஹ் விஜயும் வர முடியாது அப்படின்னா திமுக தானே ஆட்டோமேட்டிக்கா இங்க வரும்.
திமுக வர முடியாது. பாருங்கள், இன்னொரு தேசசிவி நம்முடைய திமுக. அதனாலே தானாகவே எடப்பாடி தேர்தல் வருகின்ற போது இவர்களையெல்லாம் தள்ளி விடுவார்கள். அவரை தோற்கடிக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கிறது என்று பார்ப்பார்கள். தன்னுடைய வாக்கு வீணாகி விடக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக போடுவார்கள். அதனாலே சொல்லுகிறேன், இன்னும் சரியாக கூட்டணிகள் உருவாகவில்லை என்றாலும் கண்டிப்பாக திமுக தான் எடப்பாடியை ஆட்சியில கொண்டு வந்து வைக்கும்.
இவங்க தனி கட்சியை ஆரம்பிச்சு தனி அணி அமைச்சா கூட சோபிக்க முடியாதுன்றீங்களா?
ஒன்றும் செய்ய முடியாது.
அவங்க விஜய் கூட இணைந்தா,
யாரு
அண்ணாமலை இவங்க ஓபிஎஸ் டிடிவி இவங்கெல்லாம் தனி அணி ஆரம்பிச்சு இவங்க விஜய் கூட இணைந்தால்.
எல்லாம் இவர்களுக்கெல்லாம் இவர்களுடைய நிழல் தான் பின்பற்றுவதாக இருக்கிறது. ஓபிஎஸ்க்கு யார் இருக்கிறார்கள்? இருக்கிறவர்களெல்லாம் திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் போய்விட்டார்கள். வைத்தியலிங்கமே போவதற்கு தயாராக இருக்கிறார். தினகரனுக்கு யாரும் இல்லை. அவர் ஜாதி என்று சொல்லி கொண்டிருக்கிறாரே தவிர தேனியிலே ஜாதி அவரை காப்பாற்றவில்லை. ஆகவே இவர்களுக்கு இவர்களெல்லாம் ஆள் தானே தவிர, ஆள் எண்ணிக்கையை தவிர இது கட்சிக்குள்ள வலிமை அவர்களுக்கு கிடையாது. ஆகவே அண்ணாமலையெல்லாம் உள்ளே போய் நுழைந்தாலும் எல்லாரும் மொத்தமாக துடை தெரியப்படவர்கள். They will be wiped out from Tamil Nadu politics.
Okay sir, நிறைய தகவலை பகிர்ந்துருக்கீங்க, நன்றி சார்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.